உதயநிதி ஸ்டாலின் அவர் பேசுறார் அப்பனா ஜூலை ஏழாம் தேதி எழுச்சி பயணத்தை மேற்கொண்டேன் அப்ப இதே பேருந்து தான் நூத்தி ஐம்பத்தி மூணு தொகுதிக்கு எழுச்சி பயணத்தை மேற்கொண்டு நூத்தி ஐம்பத்தி நாலாவது தொகுதி ராசிபுரத்தில் உங்களை சந்திக்கின்ற திரு தங்கமணி சொன்னதை போல இன்றைக்கு நகரத்துக்குள்ள நுழைந்து இந்த இடம் வரை ஒரு மணி நேரம் மக்கள் வெள்ளத்தில் நீந்தி வந்து உங்களை சந்தித்தேன் இது பொறுக்காத திரு ஸ்டாலின் அவர்கள் எடப்பாடி பழனிசாமி சுந்தரா டிராவல்ஸ் போற பஸ்ஸை எடுத்துக்கிட்டு புறப்பட்டார்னு சொன்னார் திரு அவர்களே இந்த பஸ் மூலமாக இந்த எழுச்சி பயணத்தை மேற்கொண்டதிலிருந்து உங்களுக்கு தூக்கம் போய்விட்டது உதயநிதி ஸ்டாலின் பேசுகிறார் பிங்க் கலர் பஸ்ல வந்து என்னை விரட்டிட்டு வந்து முந்தி போவாராம் எந்த பஸ் பிங்க் கலர் பஸ் அது எப்படிப்பட்ட பஸ் ஓட்ட இன்னைக்கு மழை பெஞ்சா ஒழுகும் மேற்கு தானா காற்றில் பறக்குது தயரோட கலந்துக்கிட்டு போகுது சென்னையில ஒரு பெண்மணி அமர்ந்திருக்கிறாங்க அதுல இருக்கிற கீழே அந்த ஃபுட்பால் அது உடஞ்சி அந்த அம்மா நடந்து ஓடிட்டே இருந்து நல்ல வேலைக்கு சத்தம் போட்டு டிரைவர் நிறுத்தினால உயிர் தப்பிச்சாங்க அப்படிப்பட்ட பேருதுல அவர் பயணம் செஞ்சு விரட்டி நம்ம பிடிக்கிறாரோ உதயநிதி ஸ்டாலின் அவர்களே இருபத்தி ஆறு இல்ல முப்பத்தி ஒன்னு இல்ல முப்பத்தி ஆறு கூட பிங்கள் பர்ஸ் பிங்க் கலர் பஸ் வந்து எங்களுடைய பேருந்த நெருங்க முடியாது